இயேசு கிறிஸ்து நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாளைய குறித்து கவலைப்படாதீங்க அப்படின்னு இயேசு கிறிஸ்து பைபிள்ல அழகா சொல்றாரு மக்களே. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பரிபூரணமாய் இருக்கும் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு மக்களே. அவர் என்ன சொல்றாருன்னா, அன்றன்றைக்குரிய பாடுகளே அன்றன்றைக்கு போதும் அப்படின்னு சொல்றாரு. நாளைய தினத்தை குறித்து இன்றைக்கே ஏன் நீங்க அந்த பாரத்தை சுமக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அதை கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோட நாம இருக்கணும் அப்படின்றத தான் இங்க அழகா சொல்றாரு. வானத்து பறவைகளை பாருங்கள், அது விதைப்பதில்லை, அறுப்பதில்லை, சேமித்து வைப்பதும் இல்லை. ஆனாலும் அது ஒவ்வொரு நாளும் சுறுசுறுப்பா நாளைய பொழுதை நோக்கி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால்தான் பைபிள்ல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள், அவை விதைக்கவோ அறுக்கவோ சேமிக்கவோ செய்யவில்லை, ஆனாலும் உங்கள் பரலோக பிதா அவற்றையும் போஷிக்கிறார். பறவைகள் பாருங்க, நாளைய பொழுதை பற்றி கவலைப்படுறதே இல்லை. அவ ஒவ்வொரு நாளும் தங்கள் தேவைகளை தேவனிடத்தில் தெரிவிக்கின்றன. இது ஒரு ஆழமான சத்தியம். அவைகள் சோம்பேறியாக தன் கூட்டில் அமர்ந்திருக்கவும் இருக்காது. இரை கிடைக்கும் வரை தேவனை கூப்பிட்டு கொண்டே தேடி திரியும். தன்னையும் தன் முட்டைகளையும் தனக்கு குஞ்சுகளையும் எதிரிடமிருந்து காப்பாற்ற உண்மையாக அது போராடிக்கிட்டே இருக்கும். பறவைகள் பாருங்க, இழந்ததை குறித்தும் கிடைக்காததை குறித்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறதே கிடையாது. மறுநாளையும் அது புதிய நம்பிக்கையோட தேட ஆரம்பிக்கும். இததான் சாலமோனும் பிரசங்கியில அழகா சொல்றாரு. சிலர் பாருங்க, பணத்தை சேர்த்து வைக்கும் சுமையோடு சேர்த்து வச்சுட்டு சுமையோடு வாழ்வாங்க. ஆனா சிலர் ஒவ்வொரு நாளும் தன் பிரயாசத்தின் பலனை சந்தோஷத்தோடு அனுபவிக்கும் ஆசீர்வாதத்தோடும் வாழ்வாங்க. எனவே பிரியமானவர்களே, நாளைய பயத்தில் வாழாதீர்கள், இன்றைய நம்பிக்கையில் வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் தேவனோடு உண்மையாய் நேர்மையாய் வாழுங்கள். ஆமேன்.